அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். பிள்ளைகள் இந்த கேள்வி ஸ்காலர்ஷிப்புக்கும் வரும். அதை தாண்டி இந்த போட்டி பரீட்சைகளுக்கும் அரச போட்டி பரீட்சைகளையும் வந்து நாங்கள் இந்த மாதிரியான வினாக்களை பார்க்கலாம். அப்போ நாங்கள் அதே மாதிரி ஒரு கேள்வியோடு பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறாங்க, நீங்கள் எந்தெந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்றதை கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், கேள்விக்கு நேரடியாக போவோம். விமல், அபிஷா, சுவேதா, குமார், கமல் ஆகிய ஐவரில் விமலிலும் வயது குறைவானோர் 3 பேர் மட்டும் உள்ளனர். குமாரிலும் வயது குறைவானோர் 2 பேர் மட்டுமே உள்ளனர். கமல் மாத்திரமே அபிஷாவிலும் இளையவர். இவர்கள் வயது கூடியவர் யார்? இவர்களில் வயது குறைந்தவர்கள் யார்? ரைட், அப்ப என்ன செய்வோம்னா பிள்ளைகள், நாங்கள் 5 பேர் இருந்தபடியால 1 2 3 4 5 வரைக்கும் விளக்கம் போடுவோம். 5 பேர் இருந்தபடியால் ஒவ்வொரு தரவுகளா வாசிச்சு நாங்கள் நோட் பண்ணுவோம். 5 பேர்ல விமலிலும் வயது குறைவானோர் 3 பேர் மட்டுமே உள்ளனர். அப்ப கட்டாயம் விமல் நாலாவதாகத்தான் இருப்பார். விமல் நாலாவது இருந்தா தானே அவருக்கு வயது குறைந்த 3 பேர் இருப்பினும். அப்ப 4 இடத்துல விமலை போடுவோம். அடுத்தது பாருங்க, குமாரிலும் வயது குறைவானோர் 2 பேர் மட்டுமே உள்ளனர். அப்ப குமாரை விட வயசு குறைஞ்சாக 2 பேர் இருக்கணும் என்றால் குமார் மூன்றாவது இடத்துல இருந்திருப்பார். இருந்தபடியால் அந்த வயசு குறைஞ்ச 2 பேர் இருப்பினும். சரி, தொடர்ந்து பாருங்க. கமல் மாத்திரமே அபிஷாவிலும் இளையவர். அப்ப அபிஷாவை விட ஒரு ஆள் இளையவரா இருக்கு. அப்ப அதான் கமல். அப்ப கட்டாயம் என்ன செய்யணும், அபிஷா இந்த இடத்துல வந்திருந்தா தான், அபிஷா இந்த ரெண்டாவது இடத்துல வந்திருந்தா தான் கமல் மாத்திரமே அபிஷாவிலும் இளையவர். அப்ப கமல் என்ன செய்வார், இந்த இடத்துல வந்திருப்பார். வந்தா தான் கமல் மாத்திரம் அபிஷாவை விட இளையவர் என்று வரும். தொடர்ச்சியா பாருங்க, இன்னும் ஒரு ஆளோட பேர் கிடக்கு. அப்ப விமல் நாங்க நோட் பண்ணிட்டோம், அபிஷா நோட் பண்ணிட்டோம், கமல் நோட் பண்ணிட்டோம், குமார் நோட் பண்ணிட்டோம். மிச்சமா இருக்க சுவேதா வந்து அஞ்சாவதாக இருக்கும். சரியா? அப்ப கேள்வி பாருங்க, இவர்களில் வயது கூடியோர் யார்? அப்ப இவர்கள் வயது கூடியோர் நாங்க அந்த சார்ட்டை வச்சுக்கொண்டு டக்குன்னு சொல்லலாம். யாரு? சுவேதா. அடுத்த கேள்வி பாருங்க, இவர்களில் வயது குறைவானோர் யார்? இவர்கள் வயது குறைவானோர் யார்? கமல். சாரி, விளங்கினா பிள்ளைகள்? இவ்வாறு நாங்கள் இப்படி ஒரு சார்ட்டை கீறி அதை நாங்கள் நோட் பண்ணிக்குள்ள இலகுவாக அந்த கேள்விக்குரிய விடைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், மீண்டும் தொடர்ச்சியாக இன்னொரு காணொலியில் சந்திக்கின்றேன். ஓகே, பாய்.